குட்டி தங்கப்பிள்ள, இது என்ன சாமி முன்னத்தங்கால ஒரு காலை மடக்கி ஒரு கால் நீட்டி, இது என்ன ஸ்டைலு? அதே மாதிரி தான் அங்கேயும் பண்ணி வச்சுருக்கா. ஒரு காலை முன்னாடி நீட்டி ஒரு காலை பின்னாடி. தங்கப்பிள்ள இங்கே பாருங்க, அம்மா பாருங்க. குட்டி சின்ன பிள்ளை, மம்மு சாப்பிடலாமா நம்ம போய்? ஆ தங்கம் சொல்லுங்கள், மம்மு சாப்பிடலாமா? நல்ல பிள்ளை தானே நீங்கள். மீனுமே இங்கே காணா. மீனே இங்கே வா, குட்டி பிள்ளைகிட்ட வா. குட்டி பிள்ளை எப்படி ஸ்டைலாக படுத்திருக்கான்னு பாருங்க. ரோசி குட்டி தங்கப்பிள்ளை வா. மீனுமா இங்கே வா, இங்கே வா. குட்டி பிள்ளை வந்துட்டா பாரு. ஆ நீ போய் பாரு. ம் ரோசிக்கிட்ட பேசு. அச்ச முத்தம் கொடுக்குறாடோ தங்க பிள்ளை. பாரு எங்கே செய்ய போகிற? சாப்பிட போகிறியா? அங்கே பாருங்க, சாப்பிட போகிறா மீனால். தங்க பிள்ளை பார்க்குது. ஏ சாமி மீனால் சாப்பிட போகிறாளா? நீ மம்மு சாப்பிட்றியா தங்கா? போகலாமா மம்மு சாப்பிட? ம் சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளுங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க கேளுங்க. குட்டி சரி பாய் சொல்லுங்கள், நம்ம போகலாம், மம்மு சாப்பிட போகலாம். இங்கே வருங்க குட்டி. அவங்க மீனால் பார்க்குறாங்க. பாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும். பாய் சொல்லுங்கள், பாய். நம்ம மம்மு சாப்பிட போகலாம் சரியா? எந்திரிங்க போகலாம். கால் பாருங்கள் எப்படி ஒரு காலை மட்டும் நீட்டி ஒரு காலை மடக்கியிருக்கா. அதே மாதிரி ஒரு காலை நீட்டி ஒரு காலை மடக்கியிருக்கா. தங்க பொண்ணு ஹாய். குட்டி சாப்பிட்டியா? தூக்கம் வருதா? ஆ இங்கே பாருங்க, மூணு பேர் சண்டையில் எல்லா டெடியெல்லாம் பிச்சு எடுத்து வச்சுருக்கானுங்க. ஏ சாமி சாப்பிட்டியா? தூக்கம் வருதா? நானே தூங்கிட்டா என்ன பண்ணுறது? குட்டி பிள்ளா குட்டி பிள்ளா பவு பவு இருக்குது பார்க்கலாமா? வரீங்களா குட்டி? இப்போ குட்டி பாருங்க, எந்திரிச்சு வந்து பவ் பாப்பா பாருங்க. பவு வாங்க வாங்க வாங்க. இங்கே பாருங்க, குட்டி புள்ள பவ்வோ பார்க்குறாள். பாருங்க சாமி, பவ்வோ வந்துருச்சான்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே குட்டி இங்கே பாருங்க, வேடிக்கை எப்படி பார்க்குறான்னு பாருங்க. நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒடியாந்து வந்து அம்மா சொல்லிட்டாங்க பவ்வு இருக்கு. இங்கே வாங்க தங்கம், இங்கே இங்கே மேலே ஏறி பாருங்க, மேலே ஏறி பாருங்க. பவ்வோ இருக்கா? குட்டி பிள்ளை பார்க்க வந்திருக்கா பவ்வு.
ஒரு கேட் ஒன்று வருங்க, செம்மி கலர் கேட் ஒன்று. அதுக்காகத்தான் எங்கள் குட்டி பிள்ளை பார்த்துட்ருக்கா. இதில் தான் வரும். அதனால் எங்கள் குட்டி பார்த்துக்கிட்டு இருக்காள். ஆ சாமி வந்துச்சா சாமி? குட்டி கேட்டு வரலையா? பவு பார்க்க வரலையா? ஆ எல்லாத்தையும் தாட்டி விட்டேன். ஆ சிம்பு குட்டி எங்கே சாமி? சிம்பு மீன் எல்லாத்தையும் தாட்டி விட்டு இப்போ நீ மட்டும் டெடி வேணும்னு படுத்திருக்க. ஆ அப்படித்தானே? பவு வந்துச்சா தங்கா? குட்டி பிள்ளை பவு வந்துச்சா இல்லையா? அங்கே இருக்குதா பவ்வு? அங்கே போய் பார்க்கணுமா? சரி சரி, பார்த்துட்டு வந்துட்டியா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள் தங்கம். ஏன் சோகமாயிட்ட குட்டி பிள்ளை? ரோசிமா குட்டி, சரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள். பாய் பாய்ங்க சொல்லிடுங்க.